Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்தவுடனே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து vlog start பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன Work தான் இருக்குது. ஸோ அது வந்து அதாவது இந்த ஆடி மாதம் வச்சாவே உங்களுக்கே தெரியும் இல்லையா, Work வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து பிளான் பண்ணிப்பேன், இந்த இந்த வேலை இப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு chudithar கட் பண்ணி வச்சுருக்கேன். முன்னாடி நாளே நான் கட் பண்ணிட்டு போயிட்டேன். ஸோ அந்த Work தான் இப்போ பண்ண போகிறேன். ஒரே ஒரு கஸ்டமரோட ஃபுல்லாக எல்லாமே இன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து ஒருத்தரோட தான் தைக்க போகிறேன். ஒரு மூணு blouse, ஒரு chudithar, ஃபுல்லாக செட்டாக ஒரு chudithar. அவங்களுக்கு வந்து பேண்ட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அவங்க லெகின் யூஸ் பண்ண போகிறதா சொன்னாங்க. ஸோ ஒரு லைனிங் டாப் மட்டும் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இன்றைக்கி டே Work இதுதான். ஸோ அவங்களுக்கு எல்லாம் கட் பண்ணது போக மிச்சம் இருக்க டேபிள் இருக்க க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நான் பண்ணிகிட்ருந்தேன். எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு Work பண்ணுறீங்க, ஒரு ஒரு ட்ரெஸ்ஸோட ஸ்டிச்சிங் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து கட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக தூக்கி போட்டுறாதீங்க. டிஸ்போஸ் தான் நீங்கள் வெளியில், அதாவது கடையை விட்டு வெளியோ இல்லை வீட்டை விட்டு வெளியோ அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இப்போ வீட்டில் Work பண்ணுறதா இருந்தாலும் ஒரு பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வந்து இந்த துணிக்கூடன்லாம் சொல்லுவாங்கல்ல, இல்லை வந்து ஒரு அட்டை பாக்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் போட்டுவீங்க. எப்பயுமே வந்து அந்த ட்ரெஸ்ஸை தைச்சி முடிக்கிற வரைக்கும் அதோட மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து தூக்கி போடக்கூடாது. ஏதோ ஒரு நம்ம தப்பு பண்ணிட்டோம் இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டாலும் நமக்கு அந்த கிளாத் வச்சு தான் வந்து அதை நம்ம வந்து மாடிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த டிப் யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸும் ரெண்டு சாரீ ப்ளஸ் வந்து ஒரு மூணு blouse. ஒரு blouse மட்டும் வந்து பாட் நெக் வச்சு நாட் வச்சு தைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இது, அதாவது போட் நெக்கில் வந்து பாட் நெக் வைக்கணும், அந்த ஒரு design மட்டும் தான் நம்ம இதில் பண்ண போகிறோம். மற்றபடி இந்த ரெண்டு நார்மல் பூனம் சாரீக்கு வந்து நார்மலாக பைப்பிங் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. சாரியோட பைப்பிங்கே வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் நம்மகிட்ட தைக்க கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ போடுறதுக்குள்ளே அந்த கஸ்டமருக்கு நான் டெலிவரி பண்ணி அந்த கஸ்டமர் வந்து எனக்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்தாங்க. எல்லா கஸ்டமருக்கும் நான் ஃபிட்டிங்காகவும் தைக்க முடியாது, ஏன்னா ஒரு சில கரெக்ஷன் வரும். பட் இந்த கஸ்டமருக்கு வந்து பர்ஃபெக்டாக நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஒரு சில கஸ்டமருக்கு லூஸ் ஃபிட்டிங் வரும், இல்லை டைட் ஃபிட்டிங் வரும். ஸோ நிறைய அதெல்லாம் வந்து சேஞ்சஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்மளால் வந்து ஃபஸ்ட்டு இதிலே வந்து அவங்களுக்கு கட்டிங் கரெக்டாக போட முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து நம்ம கடையை கூட்டும் போதோ இல்லை வீடை கூட்டும் போதோ ஸ்டிச்சிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் கூட்டுங்க. ஸோ நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணேன், கையில் நல்லா குத்திடுச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு இனிமேல் பண்ணணுன்றதை வந்து என் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். உங்களுக்கும் அந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ மிஷினெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு நார்மல் ஒரு ப்ரெஷ் தான் வச்சுருக்கேன். அது வந்து இந்த பூ ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரி நல்லா புசு புசு புசுன்னு இருக்கும். இதால் க்ளீன் பண்ணால் நமக்கு டேமேஜ் நிறையா ஆகாது, எதுவும் வந்து ஸ்க்ராச்சஸ் வராதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீட்டாக போயிடுது, எல்லா டஸ்ட்டுமே வந்து நீட்டாக போயிடுது. ஸோ நான் வந்து இந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இது என்ன லைட்டு, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த லைட் வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த சீவிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை டேபிளில் வந்து ரீடிங்க்காக யூஸ் பண்ணுற லைட்டு தான் இது. இது வந்து மேக்னெட்டிக் டைப்பு. நீங்கள் வந்து எங்கே அந்த அயன்றது இருக்கோ அது எங்கே வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக உட்டன்லாம் நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அடியில் வந்து மேக்னெட் இருக்குது. நான் வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கீழே கூட இறக்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் ஒரு கேப் இருக்கு பாருங்கள், அந்த கேப்பில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். அது கரெக்டாக உட்கார வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷேக் ஆகாமல் அந்த மிஷினோட ஷேக்குக்கு அது ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல போட்டு நான் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அந்த லைட்டை வந்து வச்சுக்கலாம். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வாங்கி ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆகிடுச்சுங்க. ரொம்ப செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உண்மையாகவே இந்த லைட்டெல்லாம் என்னால் ஸ்விட்சே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி நான் பழக்கத்துக்கு வந்துட்டேன். இது போட்டால் தான் பகல்லே ஆகட்டும் நைட் ஆகட்டும் எனக்கு எப்பயுமே இந்த லைட் இருக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ வேணால் ஃப்ளெக்சிபிளாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நூல் கோக்குறதுக்கெலாம் ஒரு செகண்ட் கூட ஆகிறது இல்லைங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதில் தான் மிஷினில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு டேபிள் பக்கத்தில் இருக்க அந்த டேபிளில் கூட வச்சுட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஜஸ்ட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான் இதில் வந்தது. நான் ரொம்ப ஆஃபர்லலாம் வாங்கலை. ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடோ த்ரீ ஃபிஃப்டி தான் என் ஹஸ்பண்ட் தான் ஆர்டர் போட்டு கொடுத்தாரு. அதே போல் இங்கே வந்து நம்ம நூல் மாட்டுவோம் இல்லையா, அந்த நூல் மாட்டுறதுல நான் ஒரு கீ செயின் மாட்டியிருக்கேன். அதில் வந்து ஒரு பிள்ளையார் கீ செயின் வந்து எனக்கு இந்த கடை ஆரம்பித்த புதுசில் வந்துட்டு பக்கத்துலேயே எனக்கு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் பூஜை முடிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு தாம்பூல பையில் இதை எனக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கடை ஆரம்பித்த புதுசில். ஸோ அதனால் எனக்கு வந்து இதை தூக்கி போடவோ இல்லை வேறு எதுக்கும் மாட்டுறதுக்கோ எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் வந்து நான் அந்த நூல் மாட்டுற இடத்துல சரி நம்ம வந்து இங்கே மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். நான் வந்து இங்கே டேப் பாருங்கள், இந்த இந்த ரஃப் அடிக்கிற ட்ரா ராடு கிட்டே நான் வந்து மாட்டி விட்டுருவேன். ஈஸியாக இருக்கும், நம்ம டக்குன்னு எடுத்து அப்படியே நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு இடையில ஆரம்பிக்கும் போது கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட பேசிகிட்டு இருந்தனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒர்க்கும் வந்து போயிட்டே இருந்தனால நான் வந்து வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். ஸோ இவங்க வந்து ஒரு சிம்பிள் பஃப் கேட்டிருந்தாங்க. மேலே, அதாவது மேலே ஷோல்டர்கிட்டேயும் ஒரு பஃப்பு, கீழே வந்து கை ஓப்பன் கிட்டேயும் ஒரு பஃப் கேட்டிருந்தாங்க. சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு பஃப் கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம அயன் பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீழே வந்து நம்ம பேண்ட்டு கிளாத்தை வந்து ஜஸ்ட் ஒரு பைப்பிங் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வேறு எந்த டிசைனும் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னனால நான் ஒரு சிம்பிளாக ஒரு design மட்டும் இந்த பைப்பிங் வந்து பட்டையாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டேன்.
எப்பயுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் அதாவது ரெண்டு பக்கம் ஸ்லீவெல்லாம் அட்டாச் பண்ணி நெக்கை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் இருக்கு பாருங்கள், நெக்கோட ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த ரவுண்டு பாருங்கள், ரவுண்டோ இல்லை யூவோ இல்லை நீங்கள் என்ன நெக் வச்சுருக்கீங்களோ அதை பர்ஃபெக்டாக இருக்கான்றதை வந்து நம்ம இதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து நம்ம ஏதாவது கொஞ்சம் ஏற்றம் எடு இறக்க மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி ஸ்லீவ் அட்டாச் பாருங்கள், எங்கேயுமே அந்த ஸ்க்ரீசஸ்லாம் வரக்கூடாது. அதாவது அந்த சுருக்கமே இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. சைட் ஜாயிண்ட்டும் அப்படி தான், நம்ம வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் சைட் ஜாயிண்ட் பண்ணும் போது தான் வந்து அது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். எப்பயுமே வந்து நான் சைடு ஓப்பனை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிப்பேன். உங்களுக்கு chudithar எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். சில கஸ்டமர் வந்து நம்ம என்ன தான் நல்லா தைச்சி கொடுத்தாலையும் நம்மளை வந்து ஒரு குறை சொல்கிறதுக்காகவே வந்து சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கிக்கவே கூடாது. என்ன அவங்க சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதான்னு டிசைட் பண்ணிட்டு நம்ம வந்து மைண்டை வந்து மாற்றிக்க வேண்டியதுதான். எப்பயுமே வந்து ஒரு கஸ்டமர் நமக்கு வந்து ஒரு குறை சொல்லிட்டாங்கன்னா அது மைண்டில் அப்படியே நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். இதுவே வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் மட்டும் அந்த சந்தோஷம் இருக்கும், அதுக்கப்புறம் அதை மறந்துடும். ஆனால் நம்ம வந்து ஏதோ ஒரு குறை சொல்லிட்டாங்கன்னா அந்த டே ஃபுல்லாக ஓடும், அவங்கள பார்க்கும்போதும் அது மைண்டில் வரும். இந்த மாதிரி யார் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் வந்து நான் அதை சுத்தமாக மைண்ட் பண்ணுறதே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஓப்பன் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வரும்போது தான் நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்ட் டெய்லருன்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபினிஷிங் கொடுத்தா மட்டும்தான் chudithar பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த ஃபினிஷிங் யாருக்குமே வராதுன்னுலாம் சொல்லவே முடியாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக ஷியோராக எல்லாராலையும் இந்த ஃபினிஷிங் உங்களால் தர முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க. வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். நீங்களும் ஒரு ஷாப் வச்சு நீங்களும் ஒரு ஓனராக உட்காரணுன்றது வந்து உங்களுக்கு ஒரு எய்மாகவே வச்சுக்கோங்க. நான் என் மனசில் வீட்டிலேருந்து தைக்கும் போது எனக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போ கடை வச்சதுக்கப்புறம் ஒரு மரியாதை இருக்குது. ஸோ ஸோ நீங்கள் அதுக்காக வந்து ஹார்ட் Work பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சுடிதாரோட சைடு வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த நெக்கு கிட்ட ப்ளஸ் வந்து அந்த ஸ்லீவ் கிட்டலாம் பாருங்கள், சுருக்கமே வராமல் இருக்கணும். ஓவர்லாக் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து நீங்கள் ஒரு ஒரு அர்க்காட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் சுருக்கம் வராது. நான் உங்களுக்கு ஷுவராக அந்த வீடியோவில் வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இவங்க நாட் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் லென்த்தி நாட்டாக. ஸோ அது மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். நெக்கில் வந்து அதே design இருக்கிறனால ஸோ உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எந்த டிசைனும் வேண்டாம், எனக்கு டீப் you மட்டும் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. chudithar தைக்கிறீங்க அப்படின்னா ச கண்டிப்பாக நீங்கள் வந்து பேக்கில் ஒரு ஒரு நா டக் மட்டும் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து அது பார்க்க ஒரு ஷேப்பாக நல்லாயிருக்கும். இந்த பஃப் வந்து ரொம்பவும் தூக்கிட்டு இருக்காது, ரொம்பவும் பஃப் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீட்டான பஃப். இது வந்து இப்போ ஜென்ரலாக எல்லாருமே பழசு வந்து இப்போ புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பழைய பஃப் மாடல்லாம் இப்போ வந்து ரீசெண்டாக எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஒரு சிம்பிள் பஃப்பு. இந்த ரெண்டு சாரீக்குமே வந்து புடவையில் இருக்க blouse தான், அது ப்ளஸ் வந்து சாரியோட பைப்பிங்கே வைக்க சொல்லிட்டாங்க. இந்த blouse வந்து ஜஸ்ட்டு வந்து நாட் வச்சு ஒரு பாட் நெக் மட்டும் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றும் டிசைன்லாம் கிடையாது. இந்த மாதிரி பாட் நெக்லாம் நீங்கள் வைக்கும் போது அந்த நாட் கட்டுற இடம் வந்து பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஷேப் வந்து மாறிடும். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஸ்டிச்சஸ் பண்ணி திருப்புற மாதிரி இருக்கும். நமக்கு டேயில் வந்து Work கம்மியாக இருக்குது அப்படின்னாவே நம்ம வந்து பொறுமையாக தைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ கஸ்டமர்கிட்ட பேசுகிறது, அப்போ தான் வந்துட்டு ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்ப்போம். யார் அது மாதிரிலாம் பண்ணுவீங்க? வீட்லேயும் அதே மாதிரி தான். நம்ம வந்து அப்போ தான் வீட்டில் இருக்க ஒரு சில வேலையெல்லாம் முடிப்போம். ஸோ கடையில் வேலை கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருப்போம். ஸோ நான் இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நான் பிளான் பண்ண ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு நான் பில் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான், இந்த டேவோட விலாக் முடியுது.
எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு கற்றுக்கும் போது அதை தயவு செஞ்சு யாருக்காகவும் ஃப்ரீயாக டீச் பண்ணாதீங்க. அது வந்து உங்களோட ஒரு பெரிய ஒரு விஷயமா நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா அது வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குற விஷயம் கிடையாது. நீங்கள் அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்கள் அதுக்காக எவ்வளோ உடல் உழைப்பை கொடுத்துருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதில் எவ்வளோ மணி செலவு பண்ணியிருப்பீங்க, அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யாருக்காகவும் தயவு செஞ்சு ஃப்ரீயாக சொல்லி கொடுக்காதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்ட விஷயத்த வந்து உங்களுக்காக நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணி நீங்கள் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒரு மோட்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் Work பண்ணுறதுக்கு. ஸோ தயவு செஞ்சு யாருக்கும் சொல்லித் தராதீங்க ஃப்ரீயாக. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்டையும் நீங்கள் கேளுங்க. நீங்கள் வந்து இதை எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து ஒரு பிஸ்னஸோட சக்ஸஸ் கீ. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் உங்களுக்கு என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.